எப்போது பிரசங்கம் பண்ணினாலும் சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் யாரும் சொல்லும் ஒரு முக்கியமான விஷயம் கண்களை மூடி ஜெபம் பண்ண வேண்டும் என்பதாகும். ஆனால் இந்த தாஸ் பாஸ்டர் 4ஆம் தேதி நடந்த ஞானஸ்நான கூட்டத்தில் ஜெபத்தின் போது கண் திறந்து பார்ப்பதை பாருங்கள்.
உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி போல கர்த்தாவே, மனம் திரும்பி பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் சொந்தமாக்கி கொண்டதானே ஜனங்கள் ஞானஸ்நானம் பெற்றோம். யார் தேவனுக்கு அந்த இடத்துல நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம்.
இப்படி தாஸ் பாஸ்டர் செய்தது தப்பில்லை என்றால் இனி அங்குள்ளவர்களும் இது போன்று கண் திறந்து பார்த்து ஆராதனையை அலட்சியம் பண்ணுவார்கள். அதுதான் நடக்கும். சில வேளை இப்படி நினைத்து கண் திறந்து பார்த்திருப்பாரோ, கூட்டம் முடிய போகுது, ஆட்களுக்கு சாப்பாடு கொடுக்க நேரமாகிவிட்டது, சாம்பார் ரெடியாச்சா என்று கண் திறந்து பார்த்து கேட்டதா? இல்லை தாஸ் பாஸ்டர் நல்லவர் என்று சொல்லுகிற அன்பானவர்களை இனி இப்படி பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்காது என நினைத்து வைத்த கண் வாங்காமல் பார்த்ததா? என்ன காரணம்? ஆராதனை நேரம் ஜெபம் பண்ணும் போது இப்படி இமை தட்டாமல் பார்ப்பவர்களை என்னவென்று சொல்வது? கண் அடைத்து ஜெபம் பண்ணணும் என்று போதிக்கிற நீ ஜெபம் பண்ணும் போது கண் திறந்து பார்க்கலாமா என்று பவுல் அப்போஸ்தலர் கேட்டது போல கேட்க தோன்றுகிறது. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.